வந்தே மாதரம். இது ஒரு writ petition 11877 2022 Madras ஹைகோர்ட்டில் போட்டது. என்ன ரிட் பெட்டிஷன்னா, இந்த கக்கன் காமராஜருடைய அணுக்க தொண்டர் நண்பர் கக்கன் ரொம்ப ஆனஸ்ட், அவர் பயங்கரமான ஆனஸ்டி ஆள். அவருடைய பையன் வந்து கொஞ்சம் மென்டலாக பாதிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கிறாரு. அவர் குணமடைஞ்ச மாதிரி தான் தெரியுது, ஆனாலும் அவர் இன்னும் அங்கே தான் இருக்கார். அதே மாதிரி இன்னும் 300 பேர் அது குணமடைஞ்சவங்க இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லி ருத்ரன் அவர் சொல்லி சினிமா டைரக்டர் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி பரபரப்பாக வந்தது. அதை எடுத்து எனக்கு ஒருத்தர் அனுப்பிச்சி வச்சார். இது என்னன்னு பாருங்கள், கக்கன் பையன் அங்கே இருக்காராமே, பரிதாபமாக இருக்காராமேன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் அந்த மென்டல் டைரக்டர், அந்த மென்டல் ஹாஸ்பிட்டல் டைரக்டருக்கு ஒரு லெட்டர் போட்டேன். இந்த மாதிரி ருத்ரன் இப்படி எழுதியிருக்காரு, அது உண்மையாக இருந்ததுன்னா உங்களுடைய நிர்வாகத்தை சீரமைங்க, அங்கே இருக்கவங்களாம் க்யூர் ஆனவங்களாம் வெளியே அனுப்புங்க, என்னங்கிறத பாருங்கள், உரிய நடவடிக்கை எடுங்கன்னு ஒரு பெட்டிஷன் போட்டேன். உடனே அவர் என்ன பண்ணார்னா, அவருக்கு அவருடைய கீழதிகாரிக்கு அனுப்பிச்சிட்டாரு நடவடிக்கை எடுங்கன்னு. அந்த கீழதிகாரியை வச்சு தூங்கிட்டு இருந்தால் சரின்னு சொல்லி பிஐஎல் போட்டேன். போட்டோன்னே முனீஸ்வர்நாத் பண்டாரி அப்படிங்கிறவர்கிட்ட தான் விசாரணைக்கு வந்தது. வந்த உடனே அவராக கால் மணி நேரம் பேசிக்கிறாரு, பயங்கரமாக. கால் மணி நேரம் என்ன கால் மணி நேரம், ஏன்னா அந்த 300 பேர் குணமடைஞ்சவர் இருக்காங்க பாருங்கள், அதில் ஏதோ பெரிய வசதியான வீட்டு ஆளுங்களெல்லாம் பைத்தியக்காரன்னு சொல்லி உள்ளே வச்சுருப்பான்னு நினைக்கிறேன் நான். எனக்கு ஒரு டவுட்டு, அப்படியா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு இவரே கால் மணி நேரம் பேசிட்டு வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டார். தள்ளுபடி பண்ணோடனே நான் அவருக்கு அப்புறம் இன்னொரு வழக்கு ஒன்று போட்டிருந்தேன். பிரதான் மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் வேதாரண்யம் பக்கத்தில் நாகக்குடியானுங்கிற கிராமத்தில், அது இதுக்கு இந்த கேஸோடு தான் வந்தது. அதுதான் 114 வீடு கட்டினதா ஆர்டிஐயில் தகவல் சொல்கிறாங்க. அதில் 40 பயனாளிகளுக்கு புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது, புருஷன் பேர் கிடையாது, அப்பன் பேர் கிடையாது. ஆம்பளைன்னா அப்பன் இருக்கணும், பொம்பளைன்னா புருஷன் இருக்கணும். வீடும் கட்டலை, 114 வீடு கட்டலை, நாகக்குடியான் கிராமத்தில் வீடு கட்டலை. ஆனால் நம்ம மோடி போராட்டத்தில் நான் 3 கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டிட்டேன், காட்டிட்டேன், மோடி ஹவுஸ் பாய் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படி இல்லைங்க ஐயா, கட்டலை. என்ன ஆர்கியூ பண்ண விட இல்லை. 2 கேஸுக்கு சேர்த்து அரை மணி நேரம் விசாரித்து தள்ளுபடி பண்ணிட்டார் 2 கேஸையும். அதனால் வந்தோடனே நம்ம கடுப்பாகி போய் அவருக்கு ஒரு லெட்டர் போட்டேன், முனீஸ்வரநாத் பண்டாரி அப்படின்னு சொல்லி 11/6/2002 இந்த கேஸை தள்ளுபடி பண்ணிங்க, அதனால் எங்கிட்ட நான் வசதி கிடையாது, நான் வந்து ரொம்ப நேர்மையாக இருந்தவன், அதனால் எனக்கு ஒரு 50,000 ரூபா பணம் போடுங்க அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட் நம்பர்லாம் போடுற நடவடிக்கை எடுக்கிட்டு அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுட்டேன். அவருக்கு வேணால் அவர் ஸ்பீட் போஸ்ட் அனுப்பிச்சி வச்சேன் முனீஸ்வரநாத் பண்டாரிக்கு. ஜெய மோகன்ராஜ் கையெழுத்து போடல. ஏன் கையெழுத்து போடலன்னா மொட்டை பெட்டிஷன் அந்த தானே நடவடிக்கை எடுக்க முடியாது உன்னால். அந்த கேஸை தள்ளுபடி பண்ணும்போது என்ன பண்ணாருன்னா, அந்த பயனாளிகள் பட்டியல் வந்து தனியாக கொடுத்துருந்தாங்க அந்த ஆஃபீஸில். ஒரு ஒரு பக்கம் நிறையா ஒரு எந்த பக்கத்துலலாம் சீல் கிடையாது, முதல் 2 பக்கத்தில் தான் கையெழுத்து. அதனால் அந்த மொட்டை பெட்டிஷன் அவர் ஏற்றுக்க மாட்டாராம். ஒவ்வொரு பேஜ்லையும் கையெழுத்து தான் அவர் ஏற்றுப்பாராம். எப்படிப்பட்ட ஆளாக இருப்பார் பாருங்கள். இந்த வீரரை தான் இவர் தமிழ் தாய் வாழ்த்து பாடலையும் பாட்டையும் இவர் தான் டிஸ்மிஸ் பண்ணார். 2007 தாக்கல் செய்த மனு 2007லேருந்து 2017 தான் கவர்மெண்ட் மனு தாக்கல் செய்து கருணாநிதி தமிழ் தாய் வாழ்த்தை மாற்றிட்டார். எதற்காக அந்த வழக்கை போட்டோம்னா, ஜனகண மனதில் நான் சிந்து அந்த மாதிரி ஏதோ வார்த்தையெல்லாம் வரும். ஒன்றா ஒரு ஆள் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டார், எதுக்கு பாகிஸ்தானில் இருக்க பேர்லாம் நம்ம ஊரில் வருது, அந்த வரியை நீக்கணும்னு சொல்லி. சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணாங்க, அதெல்லாம் ஒரு கவிஞருடைய எழுத்துக்களை மாற்றவே கூடாது, யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி தான் அதை சைட் பண்ணி தான் நாங்கள் கேஸ் போட்டோம் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில். எங்கள் வக்கீல் அப்படியே சைலண்ட்டாக இருந்துட்டார். இந்த பாயிண்டெல்லாம் சுப்ரீம் கோர்ட் பாயிண்டெல்லாம் சொல்லலை. அந்த தமிழ் தாய் வாழ்த்தையும் தள்ளுபடி பண்ணிட்டார். ரெண்டு பிரதான் மந்திரி வீட்டு வசதி திட்டத்தில் ஊழல், அதை தள்ளுபடி பண்ணிட்டார். அதற்கு பிறகு மென்டல் ஹாஸ்பிட்டலில் ஊழல், அதையும் தள்ளுபடி பண்ணிட்டார். தமிழ் தாய் வாழ்த்தையும் தள்ளுபடி பண்ணிட்டார். ஆனால் பிஜேபிக்காரங்க என்ன பண்ணணும், இந்த 3 கேஸ் டீட்டெயிலும் எடுத்து கேஸ் போட்டிங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆடி போயிடும். தமிழ் தாய் வாழ்த்தில் கருணாநிதி காலி ஆகிடுவார். சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டிங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்து காலி அவர். அதுக்கப்புறமா அந்த 2 வழக்கும் போட்டிங்கன்னா வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன்னு கதை விட்டுட்டு திரியிறார்ல மோடி, அந்த வீடு நிஜமாகவே கட்டப்படும். பிடிச்சி அதுக்கு உரிய வேலையை செய்யலாம் அதிகாரிகள், அமைச்சர்களும் செய்யலாம். ஆனால் எல்லாம் செய்ய மாட்டாங்க. வருங்காலத்தில் பார்த்துப்போம். இது வந்து மெட்டுக்குளம், ஒரு மெட்டுக்குள கேஸ், விருகம்பாக்கத்தில் மெட்டுக்குள கேஸ். அதில் நம்ம பிஜேபிக்காரங்க இந்து முன்னணிக்காரங்களாம் பயங்கரமாக போராடினாங்க. அந்த குளம் கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அது வந்து நான் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் அடித்து, ஏன்னா இப்போ லெட்ரு போட்டு லெட்ரு போட்டு கடுப்பாகி போச்சு. அதனால் போஸ்ட் கார்டு அனுப்புறதுக்காக விருகை மெட்டுக்குளம் மீட்பு ரிட்மணியன் 10233 38, தீர்ப்பு நாள் 4/2/2021, சென்னை மாவட்ட ஆட்சியர், விசாரணை நாள் 19/7/2021, விடியல் எப்போது வரும், விடியுமா அப்படின்னு கேட்டு ஒரு 100 போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் கார்டு போட்டேன். ஆஹா, ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. இதுக்காக ஒரு 700 ரூபா செலவு எனக்கு. ஆனால் இப்படிப்பட்ட செலவுகளெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறனால தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் ஜிபே கேட்டுக்கிட்டு இருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி மாதிரி 2000 கோடி 3000 கோடி எலக்ட்ரல் பாண்டு வாங்குற அளவுக்கு வசதி கிடையாது நம்மக்கிட்ட. கொஞ்சம் நேர்மையான ஆளு தான். அதனால் போட்டு ஜிபேயில் போட்டு உதவி பண்ணுங்கள். வருங்காலத்தில் எல்லாத்துக்கும் நல்லது செய்யலாம். ஜெய்ஹிந்த்.